என்னண்டா இப்போ எல்லாரும் என்ன கண்ட கேட்கறத பார்த்தீங்கன்னா shankavi என்னன்னு வந்து மெல்லி கடையை பூட்டிட்டு இங்கே சுற்றுறீங்கன்னு.
மெலிஞ்சவான்னு
நாங்கள் இல்லாட்டிலும் பார்த்தீங்கன்னா கடை வந்து திறந்திருக்கும்.
தொண்டு.
கடை பார்த்தீங்கன்னா shankavi தன் ரகசியத்தை சொல்ல போறா என்னன்னு
அது பார்த்தீங்கன்னா என்னன்னா நான் சீனி வந்து சூப்பராக வந்து எடுக்காம விட்டேன்.
ரோசிக்கும் ஜூசிக்கும் பிறந்த பூசி சாண்ட்விச் ஒன்று தான் பெரும் பார்க்க ரெண்டு சாண்ட்விச் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்திருக்கு.
பூசி ஓ ரெண்டு சாண்ட்விச் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து.
இப்போ கேரமல் புடிங் வந்து விட்டது. வணக்கம் ரோவலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் shankavi.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கட வீட்டா நிற்கிறோம் யாழ்ப்பாணத்தில். என்ன shankavi,
யாழ்ப்பாணத்தை நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா இடி முழங்குது. நான் நினைக்கிறேன் ஒரு மழை ஒன்று பெருசாக வரப்போ.
பெரிய மழை ஒன்று வேற போது பார்த்தீங்கன்னா இப்போ மழை சரியான மழை, இரவும் பார்த்தீங்கன்னா மழை இப்போ தான் கொஞ்சம் விட்டு இருந்துச்சு, இப்போ இடியும் முழங்குதுன்னு.
அது பார்த்தீங்கன்னா அங்கே உங்களோட ஊர் சைடுலாம் சரியான மழைன்னு சொல்லி சொன்னது நேற்று இல்லை.
நேற்றெல்லாம் சரியான மழைன்னு சொல்லி பெருசா இல்லை, யாழ்ப்பாணம் டவுன் பக்கம் பெருசா இல்லை, கொக்கில் பக்கம் பெருசா இல்லைன்னு சொல்லலாம்.
ஆனால் இங்காளி பக்கம் பெருசாக பெய்யும்.
ஆனால் இரவு பெய்ததா மழை லைட்டாக பெய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா புகார் மூட்டமாக இருக்கு. நான் நினைக்கிறேன் மழை வழி வந்து மாசடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால இந்த புகார் மூட்டமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இடி முழக்கம் கொஞ்சம் கொஞ்சம் தொடங்குற மாதிரி கிடக்கு. சத்தம் கேட்குது இல்லை?
சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம் கேட்டால் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு shankaviக்கு விருப்பமான ஒரு சாப்பாடை வந்து
எனக்கு விருப்பமான சாப்பாடு போய் சொல்கிறாரு.
shankaviக்கு விருப்பமான சாப்பாடை வந்து நான் வேண்டி கொடுக்க போகிறேன்.
தவறுனுக்கு விருப்பமான சாப்பாடு. நேற்றுல இருந்து ஒரே சண்டை, எனக்கு நான் போக போகிறேன், சாப்பிட போகிறேன், சாப்பிட போகிறேன்.
shankaviயின் ஆசையை வந்து எனக்கு நிறைவேற்ற போகிறோம். சரி, அது ஒன்று கடை மற்ற கடை விஷயம் ஒன்று காய்க்க போகிறோம். அடுத்த விஷயம் ஒன்று shankavi இந்த வெயிட் லாஸ்ட்டை பற்றி கதைக்க போகிறோம். என்ன முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் போய் நல்ல அந்த விருப்பமான ஒரு சாப்பாடு ஒன்று இருக்குது, அதை வாங்கி சாப்பிட்றான். இன்றைய நாள்ட்டு எனக்கு டாஸ்க்குன்னு சொல்லலாம். ஏனெண்டா அப்படியே நாக்கு அலை பாஞ்சு கொண்டே இருக்குது.
அதான் அந்த இதில் வேற டிக்டாக்ல வேற வேற இவருக்கு இந்த வயிற்று கண்டு
வேற வேற எங்களுக்கு அப்போ என்ன பிரச்சனை, இந்த டிக்டாக் இதில் பார்த்து பார்த்து இன்னும் ஆசை ஊடுதலையே குறையல. அப்போ நாங்கள் போய் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம்னு முடிவெடுத்துட்டோம். என்ன இது
அது வீட்டை செஞ்சு சரி வேற இல்லை, அது நாக்கி போட்டுதான் மிச்சமாக போச்சு.
அப்போ அதனால இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் வலிக்கிட போகிறோம்.
அதான் நான் மீண்டும் அந்த விச பரிச்சையில் இறங்கவில்லை.
செய்யலை என்ன அல்லாட்டி திருப்பி செஞ்சு பார்க்குறோம்னு தொடங்கியிருப்போம். ஆனால் செய்யலை. சரி ஓகே, ரெஸ்டாரண்ட்டில் போய் சரி ஒரு ஆறுதலாக சாப்பிடுவோம் அண்டு யோசிக்கிறோம். அடுத்த விஷயத்தை பற்றி தான் கேட்க போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடையில் வந்து 11/11 ஆஃபர் போய் கொண்டிருக்கு. நிறைய ஆதரவுன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து வேண்டி கொண்டிருக்கிறீங்க. நிறைய பொருட்கள் வந்து திருப்பி ரீஸ்டாக்கும் பண்ணியிருக்கிறோம்.
அந்த 1200 ரூபாய்க்கு அந்த ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் எல்லாம் வந்து திருப்பி வந்து வந்திருக்கு.
முடிஞ்சு திருப்பி ரீஸ்டாக் பண்ணி திருப்பி ஆஃபரில் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 800 ரூபா டிஷர்ட்டு.
ஷோர்ட்ஸும் டிஷர்ட்டும் டிஷர்ட்டுகள் மற்றது டொப்ஸுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக உங்களுக்கு நாங்கள் இந்த மாதம் முடியும் மட்டும் கொடுக்க போகிறோம். என்ன நவம்பர் மாதம் முடியும் மட்டும் இந்த ஆஃபர் இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஆஃபரை நீங்கள் பிரியோசனப்படுத்தி வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையான ஆடைகளை ஆஃபர் ஐட்டங்கள் இது வந்து 11/11 ஆஃபருக்கு தான் இதை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பீஸ் ஐட்டம் எல்லாம் திருப்பி வந்திருக்கு. ஒரு திருப்பி ஒரு 250 2 பீஸ் வந்து இறக்கிருக்குன்னு சொல்லலாம். அது
அதுவும் வந்து நல்ல பாஸ் மூவிங்காக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச டிசைன்களை நீங்கள் எதிர்பார்க்காத உங்களுக்கு கலர்ஸில் எல்லாமே இருக்குமே, நான் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸில் இருக்கும், அது இல்லாமல் வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் எங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி எங்கள்கிட்ட மெசேஜ் பண்ணுறத பார்த்தீங்கன்னா, நாங்கள் மெசேஜ் பண்ணி நம்ம ஓடர்ஸ் எல்லாம் தெரியும்.
2 பீஸுக்கும் கூடுதலாக வந்து மெசேஜ் பண்ணு.
இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் கூட நீங்கள் ஓடர்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ கொரியர் வந்ததுல வீடியோ வந்து 2-3 தடவை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க வேண்டியதாக போச்சு. அடுத்த விஷயம் சொல்லி ஆகணும் என்னென்னா, பல பேரும் வந்து கடை வந்து டெய்லி திறந்துருக்கிறீங்களோட கேட்குறீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா திங்கள்லேருந்து சனி மட்டும் ஃபுல்லாக கடை திறக்கும். சீசன் டைமில் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை வந்து அங்கே திறந்துருப்போம். அதை நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாகவே ஞாயிற்றுக்கிழமை வந்து க்ளோஸ் பண்ணி தான்
க்ளோஸ் பண்ணி தான் இருக்கிறோம். மற்றபடி வழமை போல் திங்கள்லேருந்து சனி மட்டும் திறந்துருக்கும். காலமாக 9 மணிலேருந்து 7, 7:30 மட்டும் நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நாங்கள் கடை திறந்துருக்கோம். என்கிட்ட பல பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறீங்க, கடையை பூட்டிட்டு இங்கே சுற்றுறீங்கன்னு. நாங்கள் இல்லாட்டிலும் பார்த்தீங்கன்னா கடை வந்து திறந்திருக்கும், கடை ரன் ஆகிக்கொண்டான் இருக்கும்.
திறந்துருக்கு. நிறைய பேர் யோசிக்க நாங்கள் வெளியில் போகணும்னு பூட்டிட்டு போகிறோம்.
பூட்டிட்டு போகிறோம் அப்படி இல்லாமல் இல்லை, கடை ரன் ஆகிக்கொண்டான் இருக்கு. நாங்கள் இல்லாட்டிலும்
வெளியில் எங்களை கண்டாலும் கேட்குங்க, அப்போ நான் கடை பூட்டுறோம்.
அப்படி இல்லாமல் இல்லை. இப்போ தொடர்ச்சியாக வந்து கடை வந்து இயங்கி கொண்டான் இருக்குது. இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நிறைய டவுட்டுகள் இருக்குது. shankavi எப்படி வந்து வெயிட்டை வந்து லொஸ் பண்ண வேண்டாம். அதை விட மிக முக்கியமான ஒரு கொடுமை, உடுப்படுக்க. நான் கடையில் இன்னைக்கு உடுப்படுக்க வந்த சில உறவுகள் சொன்ன ஒரு விஷயம், shankavi காணொலி வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்க வடிவா இருக்கிறான்னு பச்சை பொய்யெல்லாம் சொல்லிட்டு போயினேன்.
என்ன உண்மையை சொல்லினேன்?
அதே பச்சை பொய் shankavi
இல்லை, அது வந்து உண்மையை தான் சொல்லினேன். வடிவான பிள்ளையே இவர் இதாக காட்டுறார்.
வடிவில்லாம காட்டுறேன்னு சொல்லி எனக்கும் பேசி போட்டு போயினோம். அப்படி shankavi வடிவான புள்ளியா நேரில் பார்க்க நல்ல வடிவா இருக்கிறான், வீடியோவில் நீங்கள் அப்படி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி பல பேர், ஒரு ஆள் மட்டும் சொன்னா பிரச்சனை இல்லை, வேற ஒரு 75 75% 90% சொல்லலாம்.
கூடல 100ல 99 99
நிறைய பேர் வந்து இதே கருத்தை தான் சொல்லினா நேரில் பார்க்க வடிவாக இருக்கிறாவா, நீங்களே இப்படி வீடியோவில் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பேச்சு. சரி ஓகே. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதை விட என்னன்னா இப்போ எல்லாரும் என்னட்ட கண்டு கேட்குறத பார்த்தீங்கன்னா shankavi என்னன்னு வந்து மெலிஞ்ச வாண்டு
மெலிஞ்சவாண்டு. அப்போ நான் வந்து மெலிஞ்சதுக்கு வந்து நிறைய பேர் ஜோதிச்சு கொண்டிருக்கேன். நான் அந்த ஆஸ்பத்திரியில் இருந்ததுக்காக தான் மெலிஞ்சு.
சேச்சி அப்படியெல்லாம் இல்லை.
உங்களுக்கு என்ன அந்த வருத்தமாக இருந்ததால மெலிஞ்சிட்டீங்களோன்னு
கேட்டா அப்படியெல்லாம் இல்லை. shankavi பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச் பண்ணவா, தான் வந்து இந்த இவ்வளோ நாளில் வந்து வெயிட்டை வந்து குறைக்கிறேன் லொஸ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு சேலஞ்ச் பண்ணவா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா shankavi உடம்ப குறைச்சி இஞ்சால குறைய இங்கால பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு என்னடா shankavi இந்த சாப்பாடெல்லாம் இங்கால வந்துட்டுன்னு சொல்லலாம்.
வெங்காயம் குறைஞ்சிட்டா இங்கே கூடிட்டு
இது ஆசையாக வேண்டி
சாதாரண ஒரு கட்டுப்பாடு இல்லை, அளவு கணக்கு இல்லாமல் சாப்பிட்றேன்.
இங்கே பாருங்க, நானும் மெல்லிய வடியன். இங்கே பாருங்க, தூரத்தில் இருந்தாக்கா தெரியுது இல்லை, அதுதான் மெல்லிய வடியன்.
இல்லை லிஸ்ட்டு 100 கிலோ தாண்டி போட்டுது.
சும்மா போய் shankavi. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்ட நீங்கள் shankavi என்னென்னு மெலிஞ்சவா. இப்போ பார்த்தீங்கன்னா shankavi தன் ரகசியத்தை சொல்ல போகிறா என்னென்று.
அது பார்த்தீங்கன்னா என்னென்னா, நான் சீனி வந்து துப்புரவா வந்து எடுக்காம விட்டேன்.
ம்
இப்போ சீனி டீ குடிக்காம விட்டேன்.
ம்
சீனி வந்து இப்போ ஜோக்கெட் ஐஸ்கிரீம் அந்த சீனி அந்த ஆர்டிஃபிஷியல் சீனி இருக்க ஜூஸாக இருக்கட்டும் ஒன்றுக்கும் வந்து சீனியை வந்து துப்புரவா வந்து ஒரு 20 நாள் எடுக்காம விட்டீங்க, சாப்பிடாம விட்டீங்கனாலே உடம்பு உருகிடும்.
ம் புரியுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டீ முதல் சங்கவிக்கு காலமையில் டீ போட்டு கொடுக்குறதே நான் தான். சரியோ, காலமையில் டீ போட்டு கொடுக்குறது. இந்த இப்போ மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா புருஷன் மேருக்கு தான் பெட் காஃபி வரும்னு சொல்லலாம். இங்கே நான் மாறி இங்கே நான் தான் காலம் நேரத்துக்கு கிளம்பினா கொண்டு
இவர் தான் நம்ம என்ன இவ்வளோ நாளும் குண்டாக்கினேன்.
கொடுக்குறது டீ. பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வெயிட்டில் குறைக்க போகிறேன்னு சொன்ன அப்புறம் shankavi டீ ஒன்றுமே குடிக்கிறதில்ல, காலமையில் டீ குடிக்கிறதில்ல. மற்றது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இனிப்பான சாப்பாடு ஒன்றுமே சாப்பிட மாட்டார். அப்படித்தான் உண்மையிலே முதலாவது ஒரு காரணம் சீனி குடிக்கிறதில்ல. ஆனால் தலை சுத்தாயிரு, சில தலை சுத்தி இல்லையோ. எனக்கு பார்த்தீங்கன்னா சீனி கொஞ்சம் இல்லாட்டிலையும் பார்த்தீங்கன்னா தலை சுற்றுற மாதிரி எல்லாம் இருக்கும். இனிப்பெல்லாம் சாப்பிடணும் போல இருக்கும்.
ஒரு 2 நாளாக கட்டுப்படுத்தினா சரி.
ரெண்டு நாள் கட்டுப்படி சரி. அதே மாதிரி வேறு என்னென்ன செய்த நீங்கள்?
அதுக்கு பிறகு இனிப்பே ஒரு வெறுப்பா போச்சு.
விருப்பம் போச்சு. ஏதாவது போட்டு குடித்தாலே அது வேணாமன்ற மாதிரி போயிட்டு. அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது 2-3 விஷயம் இருக்குது. தனியாக சாப்பாடை மட்டும் குறைச்ச நீங்கள் வேறு என்னென்ன சாப்பிட்ட நீங்கள், என்னென்ன சாப்பிடல சொல்லுங்க எல்லாத்தையும்.
மற்றது வந்து சாப்பாடு வந்து வேறு வளமையாக சாப்பிட்றத விட அரைவாசியாக குறைச்சிட்டேன் எல்லாம்.
ம்
மற்றது இது மற்ற நடந்தது காலை 30 நிமிஷம், இரவு ஒரு பின்னிரம் 30 நிமிஷம் வந்து கட்டாயமாக நடக்கும்.
ம் ம் நடக்கணும். இப்போ நடைப்பயிற்சி. ஓகே, வேறு அவ்வளோ.
அவ்வளோதான்.
மற்றது இப்போ பசிச்சா என்ன செய்கிற நீங்கள்? இப்போ சில பேர் வந்து
இப்போ இடையில பசிச்சாலும் வாழைப்பழம் சாப்பிட்றேன்.
வாழைப்பழம், கேரட்டு அதில் வேணுச்சா மரக்கறிகள், இப்போ கேரட்டுகள் அதில் வந்து
கேரட்டு கேரட்டு கொய்யாக்காய் அப்படி இப்படின்னு இந்த ஃபைபர் அதிகமாக இருக்கிற உணவுகளை வந்து எடுக்கிறேன்.
ம் ஓகே. ஆனால் இப்போ ஒரு நாள் எத்தனை தடவை சாப்பிட்ற நீங்கள், எத்தனை வேளை சாப்பிட்ற நீங்கள்? எல்லாத்தையும் பல பேர் கேட்பினும்.
3 வேளையும் சாப்பிட்றேன் என்ன.
3 வேளையும் சாப்பிட்ற நீங்கள். ஓகே,
இடையிடையே இந்த வாழைப்பழம் அதுகள் இதுகள்
அது சாப்பிட்ற அளவை குறைச்சி
அப்படி சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறேன்.
ஏதாவது பசிச்சால் பழங்களாகவும் மரக்கறிகள் அப்படி கேரட்டுகள் அதில் மாதிரி அப்படியான இதில் சாப்பிட்டு தான் சங்க வந்து உடம்பை குறைச்சவா.
பழங்கள்ல இருக்கிற இனிப்புகள் அதுகள் வந்து சாப்பிடலாம், அது நல்ல.
ஆனால் அதுவும் கூட சாப்பிடக்கூடாது சில பேர் சொல்லி நம்ம மாம்பழம் சாப்பிடலாம், சாப்பிட்டு நீங்கள்.
ஆனால் சாப்பிடலாம். நான் மாம்பழம் வந்து எல்லாம் வாங்கி சாப்பிடுவேன்.
ஆனால் பார்த்தீங்கன்னா shankavi திடீர்னு பார்த்தால் ஏதோ என்னன்னு சொல்கிறது தெரியல, அவ்வளோ மெலிஞ்சிட்டா. நான் பழகிறாங்களோ தெரியும் நினைக்கிறேன்.
கவரஞ்சோலிக்கு என்ன ஸ்கூல் படித்த காலத்துக்கு போட்டு நான் திருப்பி
ஓ, shankavi ஸ்கூல் படிக்க பேர் எப்படி இருந்தாவோ அதே மாதிரி திருப்பி போயிட்டான்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ காலம் நாளும் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு குறைச்சவா சரியோ. இனி இண்டையில இது என்ன இந்த கிழமையிலிருந்து உடம்பு கூட்டுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாத்தையும் சாப்பிட்றது அப்படியான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டு
இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து இப்போ சாப்பிட்றேன். இப்போ வந்து ஒன்றும் கட்டுப்படுத்துவேன். என்ன மெலிஞ்சபடியா அப்புறம் நல்லா மெலிஞ்சு போடுவேன்.
கட்டுப்படுத்தையில இப்போ மெலிஞ்சு வந்துட்டான். அந்த இப்போ சேலஞ்சை வந்து முடிச்சிட்டா சரி. அந்த சேலஞ்சை எடுத்து வடிவா அது தாண்டிட்டா. இப்போ அளவா எனக்குன்னு இல்லை, இப்போ சீனியெல்லாம் பெருசாக சாப்பிட்றேன், ஆனால் ஒரு அளவாக சாப்பிட்றேன். ஆனால் வந்து இப்போ அந்த சேலஞ்ச் இல்லைன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் பிறகு யோசிக்கிறீங்களா, பிறகு shankavi மெலிஞ்சேன்னு சொல்லி வீடியோ போட்டது பிறகு என்னண்டு திருப்பி குண்டா வந்துட்டுலாம் யோசிக்கக்கூடாது தெரியும்.
என்னப்பா திருப்பி ஊதி போயிருக்கு.
அப்போ அப்படி இருக்குது. இப்போ நாங்கள் அந்த கண்ட்ரோல் பண்ணுற நிப்பாட்டிட்டோம். ஓகே, அடுத்தது shankavi வேறு என்ன விஷயங்கள்?
வேற என்ன, இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த கேரமல் புடிங் கேரமல் புடிங்னு சார் உயிரை வாங்குது.
அப்படி ஒன்றும் இல்லை மகளே. இந்த டிக்டாக்கோட அதில் பார்த்து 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 அது சரியான ஒரு போதை
சரி படியே நான் ஆசைப்படுதுன்னு செய்து கொடுத்தா அது பிழைச்சி போச்சு.
பிழைச்சி போச்சு.
அது வந்து கேரமல் வந்து ஒழுங்கா வந்து விளையல. அது வந்து நான் வந்து இந்த சீனியை உருக்கி உருக்கி எடுக்க பிறகு அது பிறகு சீனியாவே வருது எனக்கு.
ம் ம் அப்படியே வருது.
ஓ
அதுக்கு உருவ விட இல்லையா?
இல்லை, உருக விட்டு அந்த அப்புறம் அந்த அந்த ப்ரௌன் கலர்ல வேற இல்லை.
ஆ வேற இல்லையா?
அப்புறம் நான் விட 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 அப்புறம் அது சீனியா திருப்பி வருது. அப்புறம் தண்ணி ஊற்றினா அப்புறம் திருப்பி கரையும், அப்புறம் திருப்பி சீனியா வருது.
சரி, இப்போ அதனால
அந்த பிறகு அதில் எனக்கு முட்டை மணக்குதாம் அதாம் இதாம்னு பெரிய கதை கதைச்சு பிறகு அதால இவருக்கு நான் அதை செய்து கொடுக்குறேன்.
சரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு செய்து கொடுக்கல. அது நேற்று இருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நான் போய் சாப்பிடுவோம்னு முடிவெடுத்தது. ஆனால் shankavi விடவே இல்லை. இன்றைக்கு தான் முடிவெடுத்துக்கிறேன். இப்போ நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட போகிறோம். என்ன அது என்ன மாதிரி இருக்குது, எப்படி இருக்குன்ற எல்லாத்தையும் நான் போய் பார்ப்போம், உங்களுக்கு காட்டுறோம். சரி, வலிக்கிடுவோம் shankavi. இப்போ பார்த்தீங்கன்னா மழை நாள் தான் ரெண்டு ஆளும் பார்த்தீங்கன்னா இப்போ அமைதியாக இருக்குது, வலிக்கிடுவோம் வாங்க.
ரெஸ்டாரண்ட் போன அடிச்சு கேட்டாச்சு பார்த்தீங்கன்னா காலம் என்னபடி இருக்கு தெரியாமல் பாபே சொல்லியிருக்கேன் 24 மணி சேவைன்னு.
என்ன shankavi என்ன செய்கிறார்?
அவரை நான் ஒரு படுத்துனீங்க நீங்கள்.
நான் ஒரு படத்துக்கு என்ன நடந்தது படிக்க எனக்கு?
ஓ
இந்த வேற வேறு குருவிக்கு பிளான் பண்ணுறாரு. அந்த புழுனி குருவி அதில் கத்தி கொண்டிருக்கு, அதுக்கு வந்து வேறு பிளான் பண்ணுறாருன்னு காய் சொல்லி விடு. ஓய் புசி, இவருக்கு பேர் புசி. என்ன எங்கட விட்டு செல்லம் என்று சொல்லலாம்.
ரோசின்ன மகன்.
மகன் ரோசின்ற மகன் சொல்லலாம்.
ஓ இவர்
ரோசிக்கும் ஜூசிக்கும் பிறந்த பூசி, ரோசிக்கும் ஜூசிக்கும் பிறந்த பூசி.
பூசி ஜூசிக்கும் பிறந்த பூசி.
பாருங்க அவ்வளோ அழகான பிள்ளைண்டு. ஏலம்பட போகிறோம் இந்த பூனையை.
ஓ முதலாவது ஏழமே 1 கோடி ரூபா.
யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்க. என்ன 1 கோடி ரூபா.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் பண்ணிட்டு எப்படி மழை சேரலா பெய்யுது பாருங்க. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். மியம் பேச விட்டுட்டு வந்துட்டோம்.
நான் பேர்ஸை விட்டுட்டு வந்துட்டேன்.
இப்போ இந்த கார்டெலாம் பேமெண்ட் செய்ய போகிறோம். ஒரு மாதிரி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த ரெஸ்டாரண்ட் சங்கை வந்துக்கிறோம்?
நாங்கள் வந்து வலம்புரிக்கு வந்திருக்கோம்.
சங்கவியை இங்கே ரெஸ்டாரண்ட்டு கூட்டி கொண்டு வந்தால் இங்கே வந்து சாண்ட்விச் சாப்பிட போகிறோம். வாங்க,
நான் பார்த்தீங்கன்னா காலம் சாப்பிடல. என்ன
காலமும் சாப்பிட இல்லை, அதனால சாண்ட்விச்சா வீட்டை தோசை சுட்டதை அதையும் சாப்பிட இல்லை.
என்ன எனக்கு தோசை பிடிக்காது.
தோசை பிடிக்காதா? என்ன கொடுமை, தோசை பிடிக்காம இந்த உலகத்துல யாரும் இருக்கிறாங்களா? அவ கடைசியா இப்ப இந்த புடிங்கில கை வைக்கட்டும் இருக்குது விளையாட்டா.
shankavi க்கு சாண்ட்விச்சும் shankavi க்கு சாண்ட்விச்சும் அதே மாதிரி எனக்கு கேரமல் புடிங்க தான் சொல்லியிருக்கிறேன்.
ரெண்டு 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 வாய் தரோம்.
shankavi என்ற புடிங்கில கை வைக்கல அதுக்கு. இப்போ கேரமல் புடிங் வந்து விட்டது. இதன் குட்டி துண்டின் விலை பார்த்தீங்கன்னா சரியாக 450 ரூபா. பாருங்க எவ்வளோ குட்டி துண்டு. என்ன கை வருது இந்த கை பார்த்தீங்கன்னா தனக்கு வேண்டாம் தனக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு சாண்ட்விச்சா வேணும்னுட்டு பாருங்க இப்போ களவா எடுத்து இருக்கிறா. என்ன களவா எடுத்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க?
நான் முதல்ல முறுக்கு வந்து சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டாங்க ஏன்னா நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு பார்ப்போம் அப்படி இருக்கு பாருங்க.
முதல் தெரியல, இப்ப சாப்பிட்ட முதல் தெரியல, இப்ப சாப்பிட்ட உடனே வாங்கி சாப்பிடணும். நாக்குல தாண்டவம் ஆடு.
தாண்டுவமா இருக்கும். அப்ப நீங்க என்ன மூணு ஆர்டர் பண்ணி எடுக்க பாருங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா சரியா 450 ரூபா. அதோட பார்த்தீங்கன்னா மேலாம் கஜு அதே மாதிரி கச்சான் எல்லாம் போட்டிருக்கேன். போட கஜு தான் நினைக்கிறேன் என்ன பார்த்தீங்கன்னா கஜு கேரமல் எல்லாம் வந்திருக்கு. சாப்பிட்டு பாருங்க, தரமா இருக்கு. என்ன மூணு ஆர்டர் பண்ணி சாப்பிட போற மக்களை. விலை கூட தான். கொழும்பு சைடில் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கெல்லாம் குடிக்கணுமாம்.
ஆனா அது வந்து கஞ்சி வராது.
கஜு விலை ஆனால் அது நல்ல டேஸ்டாக இருக்கும்னு கேள்விப்படுகிறேன். அதான் இது பெரிய துண்டு தான்.
இது பெரிய துண்டு.
இதில் துண்டு 150 ரூபா குடிக்கணும் அங்கே. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கஜுவோட சாப்பிட தானே இல்லை மேலே பார்த்தீங்கன்னா நிறைய கஜு போட்டுக்கணும். அது ஃப்ரை பண்ண கஜு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னும் மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேன். இந்தியோட இந்த ஆசை போயிடும்.
இல்ல அது கூட முடிஞ்சது.
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாத்துலேயும் இதில் நல்ல டேஸ்ட்டு தர பார்த்தீங்கன்னா மேலே அந்த கஜு போட்டிருக்கேன், அதோட சாப்பிட நல்லா இருக்கு. அதே மாதிரி 150 ரூபாய்க்கும் ஒரு இடத்துல புடுங்கிருக்கு யாழ்ப்பாணத்துல. அதுவும் உங்களுக்கு காட்டுற மாட்டா கமெண்ட் பண்ணுங்க எங்க சொல்லி. என்ன சங்கி ஒரு இடத்துல 150 ரூபாய்க்கு புடுங்கி இருக்குல்ல?
என்ன தெரியா?
எனக்கு தெரியும். தெரியும். இது 450 ரூபாய் இது.
எனக்கு தெரியும். ஆனா 150 ரூபாய்க்கு சொத்து தான் தருவாங்க.
shankavi தான் இவ்வளோ சாப்பிட்டு நச்சிடாங்க. இப்ப கடைசியா ஒரு சின்ன துண்டு தான் shankavi கொடுத்துறேன்.
இவ்வளவு நேரம் எனக்கு மிஞ்சி இருக்கு ரெண்டு வாய்.
ரெண்டு பேரும் மிஞ்சி இருக்கு. மிச்சத்தை எல்லாத்தையும் சாப்பிட்டது நான் தான் மக்களே. shankavi க்கு அடுத்த கேரமல் புடிங் வந்துட்டு இது நான் நினைக்கிறேன் ட்ரெயின் மூளை பக்கம் இருந்துருக்கு போட. எவ்வளவு கஜு விடுவாங்க.
கஞ்சியில கச்சாயம் போட்டுக்கணும்.
கஜுவும் கச்சானும் சேர்ந்து வந்திருக்கு. என்ன நல்லா ஃப்ரை பண்ணி வந்திருக்கு.
இது வரைக்கும் thavakaran தனக்கு வாங்கி போடு எனக்கு வாங்கினு சொல்லி காட்டுறேன்.
ஓ shankavi க்கு வேண்டியில
இப்ப தான் ஒரு ரெண்டு சாப்பிட்டேன்னு சொல்லி நீங்க நினைச்சு போடுவீங்க.
நல்லா இருக்குதுண்ணா, நல்லா இருக்கு. வந்து வேண்டாம் ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் 450 ரூபா விலை கூட.
கொஞ்சம் கலப்பக்கமே டேஸ்ட் கலப்பக்கம்
ஆ கிளப்பக்கம் டேஸ்டாக இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆனால் 450 ரூபா கூட தானே, குவாலிட்டிக்கு ஓகே. என்ன என்ன டயட் டயட்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, வேண்டி சாப்பிட்றலாம் பாருங்க. நானச்சன் சாண்ட்விச் ஒன்று தான் பெரும் பார்க்க, ரெண்டு சாண்ட்விச் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் வந்திருக்கு.
ரெண்டு சாண்ட்விச் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து
இதுதான்
இதுல ப்ரைஸ் 450 ரூபா நினைக்கிறேன்.
இது 450 ரூபா. பார்த்தீங்கன்னா 450 ரூபான்னு சொல்கிறா.
இதை நினைக்கிறேன்.
அப்படி நான் கடைசியாக பில்லை பார்க்க தெரியுமே.
இது வந்ததுதான் சந்தோஷம்.
இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நல்லா இருக்கு பார்க்க. ரெண்டு இது வந்திருக்கு, நல்லா இருக்கும் போட. என்ன வெஜ் அண்ணா இது?
சாண்ட்விச் சாப்பிடுவாங்க
வீட்டில் சாண்ட்விச் சாப்பிட இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற shankavi நல்லா இருக்கு.
நல்லா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நல்லா இருக்கு.
shankavi பார்த்தீங்கன்னா பெருசாக கேரமல் புடிங் சாப்பிடல, நான் தான் ரெண்டு எடுத்து சாப்பிட்றேன். அதனால shankavi சாண்ட்விச் எடுத்து சாப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட ஆசையை நிறைவேற்றியாச்சு. கேரமல் புடிங் சாப்பிட்டாச்சு. 450 ரூபா என்ன
புடிங்க 450 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் 450.
சாண்ட்விச் 450 ரூபா. சாண்ட்விச் நல்லா இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா மிரக்கறி எல்லாம் வச்சு வந்துச்சு.
நிறைய மிரக்கு.
ரெண்டு சாண்ட்விச்சும் அதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் வந்துருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். உண்மையிலேயே ஒரு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆனால் உண்மையிலேயே எனக்கு கேரமல் புடிங் வந்து பிடிக்கும்ன்றாலும் கனடா ஆசைன்னு சொல்லலாம். வரணும் வரணும் கடைசி என்டைக்கு வந்தாச்சு. அவங்களுக்கும் காட்டியிருப்போம். ஓகே, இதோட வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்கிறோம். என்ன இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வலிக்கிட போகிறோம்.
அதே மாதிரி நீங்கள் டயட் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அப்படி கேரமல் புடிங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடாங்க, இனிப்பெல்லாம் சாப்பிடாங்க, முக்கியமாக சொல்கிறேன்
இப்போ நானும் சாப்பிட்ட அந்த சலாட்டு சாண்ட்விச் மாதிரி சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். ஆனால் கேரமல் புடிங்க ஒரு சின்ன துண்டு தான் shankavi சாப்பிட்டவா. அதே மாதிரி உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்களோட ஆஃபர் இருக்குது தானே, எங்களோட கடையின் ஆஃபர் வந்து இந்த மாதம் முடியும் மட்டும் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி உள்நாட்டில் இருந்தாலும் சரி, வந்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சேனலுக்கு நீங்கள் முதலாக வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ வரும். மீண்டும் என்ன முறை காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.